வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஹிஸ்டரியில கர்நாடகா போர்கள் அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்குது. அதை பத்தி தான் பிரீஃபா வந்து பார்க்க போறோம். ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் இந்த கர்நாடக போர்கள், அடுத்து மைசூர் போர்கள், அடுத்து ஆங்கில மராட்டிய போர்கள் எல்லாமே வந்து குழப்பம். நீங்க இதை வந்து நல்லா படிக்கணும் அப்படின்னா நீங்க வந்து பேராகிராஃபா படிக்காம அதுல என்ன விஷயம் கொடுத்துருக்காங்களோ அதை ஃப்ளோ சார்ட் போட்டு நீங்க வந்து பாருங்க. ஒரு நாலு நாளைக்கு வந்து பாருங்க. அஞ்சாறு நாள் வந்து அந்த கர்நாடக போர் போர்கள் பத்தி நீங்களே வந்து எக்ஸ்பிளைன் தெளிவாக வந்து பண்ணிடுவீங்க. ஸோ TNPSC என்ன கொஸ்டின் கேட்டாலும் நீங்க வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுவீங்க. ஃபர்ஸ்ட் கர்நாடக போர்கள் மொத்தம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மூன்று கர்நாடக போர்கள் வந்து இருக்குது. ஓகேங்களா? முதல் கர்நாடக போர், இரண்டாம் கர்நாடக போர், மூன்றாம் கர்நாடக போர். ஸோ இதுக்குரிய உடன்படிக்கைக்குரிய ஒரு ஷார்ட்கட் இருக்கு, அதையும் நான் வந்து சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இதை பத்தி ஓரலா வந்து சொல்றேன். ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் கர்நாடக போரை பத்தி நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ரெண்டு மூணு வந்து அடுத்த வீடியோல வந்து பார்க்கலாம். ஏன் அப்படின்னா ஒரே வீடியோல எல்லாம் கொடுத்தா உங்களுக்கு போர் அடிக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் கர்நாடக போரை பத்தி மட்டும் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். முதல் கர்நாடக போர் இதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னா ஆஸ்திரிய வாரிசுரிமை போர். ஸோ ஆஸ்திரியால வாரிசுரிமை போர் நடக்கும். அதை காரணம் காட்டி நம்ம இந்தியாவில் வந்து கர்நாடகாவில் போர் வரும். ஓகேங்களா? ஸோ இதுக்கான காரணம். அடுத்து இது வந்து எப்போ நடந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும் வந்து இந்த போர் வந்து நடந்துச்சு. இதோட உடன்படிக்கை எந்த உடன்படிக்கைப்படி முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னா ஐலா சாப்பேல். ஸோ ஐலா சாப்பேல் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டுல ஐலா சாப்பேல் உடன்படிக்கைப்படி முடிவுக்கு வந்து. ஓகேங்களா? இது வந்து முதல் கர்நாடக போர். அடுத்து வந்து இரண்டாம் கர்நாடக போர். ஸோ இரண்டாம் கர்நாடக போர் வந்து என்ன காரணத்துக்காக வந்துச்சு அப்படின்னா நம்ம உள்நாட்டிலேயே குழப்பமும் அடுத்து வாரிசுரிமை போர், நம்ம உள்நாட்டிலேயே வந்து வாரிசுரிமை போர் வந்து நடந்துச்சு. ஸோ அதை காரணம் காட்டி இரண்டாம் கர்நாடக போர் வந்து நடந்துச்சு. எந்த காலம் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நான்கு வரைக்கும். இதோட உடன்படிக்கை என்ன அப்படின்னா பாண்டிச்சேரி உடன்படிக்கை. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாம் கர்நாடக போர். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா ஐரோப்பாவில ஒரு ஏழாண்டு போர் வந்து நடக்கும். ஸோ அதை காரணமாக காட்டி நம்ம இந்தியாவில் மூன்றாம் கர்நாடக போர் வந்து நடக்கும். காலம் என்ன அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு வரைக்கும். ஸோ ஒரு சிலதுல வந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எது கன்வீனியன்டா இருக்கோ அது வந்து நீங்க போட்டுக்கோங்க. இது வந்து என்ன உடன்படிக்கைனா பாரிஸ் உடன்படிக்கை. ஸோ பாரிஸ் உடன்படிக்கை வந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணுல வந்து ஏற்பட்டுச்சு. ஓகேங்களா? இப்ப நம்ம இதுக்கு ஷார்ட்கட் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா இந்த உடன்படிக்கைக்கு மட்டும் வந்து ஷார்ட்கட் பார்க்க போறோம். ஓகேங்களா? முதல் கர்நாடக போருக்கு ஐலா சாப்பல், ரெண்டாம் கர்நாடக போருக்கு பாண்டிச்சேரி, மூன்றாம் கர்நாடக போருக்கு பாரிஸ். ஸோ இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அப்பாஸ் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். So A P P A S Abbas அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். A for Aix la Chapelle, P for Pondicherry, P S pass for Paris. ஓகேங்களா? அப்படி உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்க முடியல அப்படின்னா ஐ பாண்டியப்பார். ஸோ I பாண்டியப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? I for ஐலா சாப்பல் உடன்படிக்கை, பாண்டி பாண்டிச்சேரி உடன்படிக்கை, பார் பாரிஸ் உடன்படிக்கை. ஓகேங்களா? இந்த மூணு வந்து ஞாபகம் வச்சுக்கலாம்.
முதல் கர்நாடக போர். ஸோ முதல் கர்நாடக போர் வந்து எப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும் வந்து நடந்துச்சு. ஓகேங்களா? இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா ஆஸ்திரிய வாரிசுரிமை போர். ஸோ ஆஸ்திரியால ஒரு வாரிசுரிமை போர் வந்து நடக்குது. ஏன்னா அப்படின்னா ஆஸ்திரியாவுக்கும் பிரஷ்யாவுக்கும் இடையே வந்து நடக்குது. ஆஸ்திரியாவுக்கு ஆங்கிலேய சப்போர்ட், பிரஷ்யாவுக்கு பிரெஞ்சு சப்போர்ட். ஓகேங்களா? அங்க நடைபெற ஒரு போரை மையமா வச்சு, ஓகேங்களா, அதை காரணமா காட்டி நம்ம இந்தியாவில போர் நடக்குது. அதுதான் முதல் கர்நாடக போர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? இதுக்கு முதல் காரணம் யாரு அப்படின்னா French governor Dupleix. So Dupleix வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரெஞ்சு ஆதிக்கம் தான் இந்தியாவில் வந்து நிலைநாட்டணும், ஆங்கிலேயர் வந்து இந்தியாவை விட்டு துரத்திடணும் அப்படிங்கிற ஒரு வெறித்தனமா இருக்கிற ஒரு கவர்னர் தான் இந்த டியூப்ளே அப்படிங்கிறது. அவர் ஏதாவது ஒரு காரணம் கிடைக்காதா, சண்டைக்கு வந்து ஏதாவது காரணம் கிடைக்காதா அப்படின்னு இருக்கிறப்ப இந்த காரணம் வந்து வந்துருச்சு, ஆஸ்திரிய வாரிசு போர். ஸோ அதான் காரணமா காட்டி இவர் வந்து போர் தொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கிறார். ஸோ இங்கிட்ட ஆங்கிலேயர் யார் இருக்கா அப்படின்னா கடற்படை தளபதி பானர்மேன் அப்படிங்கிறவர் இருக்கிறாங்க. ஓகேங்களா? கடற்படை தளபதி பானர்மேன் அப்படிங்கிறவர் இருக்கிறாங்க. இந்த பானர்மேனுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு டியூப்ளே வந்து நம்ம கூட சண்டை சண்டை போட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பானர்மேன் என்ன பண்றாங்க அப்படின்னா எங்க நடைபெற போகுது அப்படின்னா கர்நாடகா தான் நடைபெற போகுது போர் வந்து கர்நாடகா தான் நடைபெற போகுது. ஸோ என்ன பண்றாரு, கர்நாடகாவில் நவாப் இருப்பாங்க இல்லையா, நவாப் அன்வர்த்தி கான் அப்படிங்கிறவங்க கர்நாடகா நவாபா இருக்காரு. ஸோ அவர்கிட்ட போய் இந்த பானர்மேன் ஆங்கிலேய கடற்படை தளபதி பானர்மேன் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, எனக்கு நீ ஹெல்ப் பண்ணு, இந்த மாதிரி டியூப்ல என் மேல வந்து போர் தொடுக்க போறான், ஸோ எனக்கு நீ ஹெல்ப் பண்ணு, உனக்கு ஹெல்ப் பண்ண அப்படின்னா நான் உனக்கு வந்து எதிர்வரும் காலங்கள், அதாவது இனிமே உனக்கு யாராவது அச்சுறுத்தினாங்களோ அல்லது உன்ன உன் நாட்டு மேல வந்து யாராவது படையெடுத்தாங்களோ நான் உனக்கு போர் புரியுறேன், நான் உனக்காக போர் புரியுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ அது அந்த காரணம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அன்வர்த்தி கான் என்ன பண்றாருன்னா, சரி ஓகே நான் வந்து ஒத்துக்கிறேன், நான் வந்து உனக்கு வந்து ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? இந்த விஷயம் வந்து டியூப்ல தெரியுது. ஓகேங்களா? ஸோ இப்போ பானர்மேன் மட்டும் இருந்தாருன்னா டியூப்ல வந்து அடிச்சிருவாரு. ஆனா இப்போ வந்து கர்நாடகா நவாப் அன்வர்த்தி கான் தான். ஸோ அடிக்க முடியாது இல்லையா? அதனால என்ன பண்றாருன்னா அவர் ஆங்கிலேயர் கொடுத்து லாபுடன்சே அப்படிங்கிறத கொடுக்குறாரு. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க, பிரெஞ்சு சைடில் டியூப்ல இருக்கிறாரு, லாபுடன்சே இருக்கிறாரு. அதே மாதிரி ஆங்கிலேய சைடில் பானர்மேன் இருக்காரு, இங்க கர்நாடகா நவாப் அன்வர்த்தி கான் இருக்காங்க. இவங்களுக்கு இடையே வந்து அடையார் அப்படிங்கிற இடத்துல வந்து போர் நடைபெறுது. ஓகேங்களா? அடையார் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து போர் நடைபெறுது. முக்கியமான இடம் அடையார். ஸோ கர்நாடகா போருக்கு இன்னொரு பேரு அடையார் போர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்குங்களா? கொஸ்டின் கேட்குறப்ப T N P S C ல அடையார் போர்ல யார் வின் பண்ணா அப்படின்னு கேட்டா கூட நீங்க வந்து டியூப்ளே அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா இங்க வின் பண்ண வந்து டியூப்ளே தான். இப்ப போர் நடக்குது, யார் யாருக்கு அப்படின்னா டியூப்ளே வந்து அன்வர்த்துக்கான ஈஸியா அடிச்சிடாரு. ஏன்னா அன்வர்த்துக்கான ஒரு சின்ன இதுதான். ஓகேங்களா? டியூப்ல கம்பேர் பண்றப்ப இவர் வந்து கொஞ்சம் சிறுசா தான் இருக்காரு. ஸோ டியூப்ல வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அன்வர்த்துக்கான ஈஸியா அடிக்கிறாரு. இவருக்கும் இவருக்கும் இடையே வந்து போர் நடைபெறுது. இங்க டியூப்ல வந்து வின் பண்ணிடுறாரு. ஓகேங்களா? ஸோ கர்நாடகா போர்ல பிரெஞ்சுக்காரங்க தான் வின் பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து அடையாள நடைபெற்றுச்சு. இது வந்து ஒரு உடன்படிக்கை முடிவு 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 பண்ணுச்சு. எந்த உடன்படிக்கை அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டுல. ஓகேங்களா? எப்பயுமே வந்து போர் நடக்கிற காலத்துல இருந்து போர் முடிகிற காலத்துல தான் இந்த உடன்படிக்கை வந்து வரும். ஓகேங்களா? என்ன உடன்படிக்கைனா ஐலா சாப்பேல் உடன்படிக்கை. ஸோ ஐலா சாப்பேல் உடன்படிக்கை. இந்த ஐலா சாப்பேல் அப்படிங்கிறது ஒரு ஊர். ஓகேங்களா? நம்ம இந்தியாவில் கிடையாது, வெளி வெளிநாட்டில் ஒரு ஊர். ஸோ இந்த ஆஸ்திரிய வாரிசுரிமை போர் வந்து இருக்கு இல்லையா, இந்த ஆஸ்திரிய வாரிசுரிமை போர் வந்து ஐலா சாப்பேல் உடன்படிக்கைப்படி முடிவு பெறும். ஸோ அதை காரணமாக்கி நம்ம இந்தியாவிலையும் முதல் கர்நாடக போர் வந்து முடிவுற்றும். ஆனா இங்க வந்து என்ன அப்படின்னா இந்த உடன்படிக்கையின்படி பிரெஞ்சுக்காரங்க இருப்பாங்க இல்லையா, பிரெஞ்சுக்காரங்க வந்து ஆங்கிலேயருக்கு புனித ஜார்ஜ் கோட்டையை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உடன்படிக்கை. ஓகேங்களா? ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர் அவங்க பதிலா ஆங்கிலேயர் வந்து பிரெஞ்சுக்காரர்களுக்கு வட அமெரிக்கால லூயிஸ்பர்க் அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த உடன்படிக்கை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல உடன்படிக்கை. ஓகேங்களா? இவ்வளவுதான் இந்த முதல் கர்நாடக போர் அப்படிங்கிறது. ஸோ புக்கில் நீங்க பாக்குறப்ப கொஞ்சம் பேராகிராஃபா இருக்கும். இந்த மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈஸியா வந்து நீங்க வந்து அடிச்சலாம். முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னா அடையார். ஓகேங்களா? அடையார் தான் நடந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அவ்வளவுதான் முதல் கர்நாடகா போர், இவ்வளவுதான். செகண்ட் கர்நாடகா போர், அடுத்து தேர்ட் கர்நாடகா போர், அடுத்த வீடியோ வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.